வணக்கம், நான் உங்கள் ADVOCATE sundar. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, டெல்லி ஹைகோர்ட்டில், டெல்லி குடும்ப நல நீதிமன்றத்தில் ஒரு ஹஸ்பண்டு ஃபைல் பண்ணியிருக்காரு டைவர்ஸ் ஒரு பொண்ணு மேலே. அந்த பெண்ணிங் இருக்க ஃபைல் பண்ணி ஆக்சுவலி டைவர்ஸ் கொடுத்துட்றாங்க. அவருக்கு அந்த பொண்ணு அப்பீல் போயிருக்கு, டைவர்ஸ் கொடுக்கக்கூடாது, நான் அந்த அவரோட என்னை வந்து சேர்ந்து வாழ சொல்லுங்கன்னு பதினஞ்சதுக்கு அப்புறம் அந்த கேஸ் ஹைகோர்ட்ல அப்பீல் பெண்டிங் இருக்கும்போது அந்த ஹஸ்பண்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு. இது செல்லுமா அப்படின்னா அவருக்கு கிரிமினல் குற்றங்கள் பதியப்படுமா, அவர் தண்டிக்கப்படுவார்னா சத்தியமே இல்லைங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி டைவர்ஸ் பெண்டிங்ல இருக்கும்போது இல்லை அப்பீல் பெண்டிங்ல இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரெண்டாவது அந்த ஆப்போசிட் பார்ட்டி யார் டைவர்ஸோ இல்லை யார் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட்ல, இப்போ பையன் பண்ணியிருந்தா பொண்ணு, பொண்ணு பண்ணியிருந்தா பையன், ஆப்போசிட்ல இருக்க ஜெண்டர், இப்போ ஹஸ்பண்ட் பண்ணியிருந்தா ஒய்ஃபு, ஒய்ஃப் பண்ணியிருந்தா ஹஸ்பண்ட், அவங்க எந்த ஒரு காரணமும் இல்லாம இது ஒரே ஒரு காரணத்தை காட்டி டைவர்ஸ் வாங்கிக்கலாம். ஏன்னா இப்ப இந்த கேஸ்ல டெல்லி குடும்ப நல நீதிமன்றம் வாழ்றதுக்கான சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது குரூவாலிட்டியில கொடுமைன்னு சொல்லி. அதே அப்பீல் போகும்போது, அப்ப அப்பீல் பெண்டிங்ல இருக்கும்போது இந்த புருஷன் வந்து கல்யாணம் பண்ணிட்டான். பொண்ணு இப்ப போகும்போது ஹைகோர்ட்டில் இருக்காங்க, இம்மா ஃபர்ஸ்டே அந்த அவர் தான் டைவர்ஸ் போட்டிருக்கான், புருஷன் தான் டைவர்ஸ் போட்டிருக்கான். ஆனா அவனே வேணாத போது அவனே வந்து அப்பீல் வந்திருக்கும் போது கல்யாணம் பண்ணிக்கிறதுனால உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கு, உனக்கு போய் வாழ்றதுக்கான சுச்சுவேஷன் இல்லை, அது அந்த சுச்சுவேஷனே வராத காரணத்தினால உனக்கு டைவர்ஸ் கொடுக்குறோம், அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டைவர்ஸ்க்கான ஒரே ஒரு காரணம் இந்த அப்பீல் பெண்டிங்ல இருக்கும்போதோ இல்லை உங்களுக்கு கொடுமைப்படுத்தினதோ இல்லை டைவர்ஸ் இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணமோ உங்களுக்கு டைவர்ஸ் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஆனா கிரிமினல் வழக்கு யாரு திருமணத்தில் இருக்கும்போது இன்னொரு உறவுல திருமணத்தை மீறிய ஒரு கள்ள தொடர்பு பிளஸ் திருமணம் ஆயிட்டு ரெண்டாவது கல்யாணம், ஃபர்ஸ்ட் கல்யாணம் டைவர்ஸ் பண்ணாம ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டா ஒரே ஒரு சொல்யூஷன் அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு டைவர்ஸ் கிடைக்கும். எக்காரணத்து கொண்டோ அவங்க மேல திருமணத்துக்கு மீறிய உறவு இருந்தாங்க, கள்ள தொடர்புல இருந்தாங்க, கல்யாணம் ஃபர்ஸ்ட் கல்யாணம் டைவர்ஸ் வாங்காம ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கிரிமினல் வழக்கு பதிவு பண்ண முடியாது, கிரிமினல் தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது, அவங்களுக்கு சட்டப்பூர்வமா தண்டனை வாங்கியே கொடுக்க முடியாது. ஒரே ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு டைவர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் இருந்துச்சுங்க திருமணத்துக்கு மீறிய உறவு, கள்ள தொடர்பு, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கல்யாணம் இருக்கும்போதே டைவர்ஸ் வாங்காம ரெண்டாவது கல்யாணம் பண்ணா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிச்சு அவங்க மேல தண்டனை வாங்கி கொடுக்கலாம் அப்படி இருந்துச்சு. ஆனா இப்போ எனக்கு தெரிஞ்சு 4 வருஷம் முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது கள்ள தொடர்புல இருந்தாலும் அது ஊக்குவிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்புறம் திருப்பி திருப்பி நீ தான் எனக்கு பிடிச்சி தொங்குறது, இன்னொருத்தவங்களோட குடும்ப வாழ்க்கை போயிருன்றதுக்காக டைவர்ஸ் கொடுத்து நீ உன் வேலையை பார்த்து, அவன் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டான், வேற தொடர்புல இருக்கான், அதனால விட்டு போன்னு சொல்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க தவிர இதை ஊக்குவிக்கிறதுக்காக இல்லை, சரிங்களா? அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் நீங்க அப்பீல்ல பெண்டிங் இருக்கும்போது கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி நீங்க டைவர்ஸா வாங்கலாமே தவிர அவங்களுக்கு கிரிமினல் குற்ற வழக்குகள் பதிய முடியாது, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாதுங்க. எப்படி பாக்குறீங்க? என்னன்னு பாத்தீங்கன்னா, விவாகரத்து வழக்கு நடக்கும்போது கணவன் வேறொரு பொண்ணுடன் வாழ்வது குற்றமா அப்படின்னா இல்லைங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்கேன்னா குற்றம் இல்லை, அதாவது தண்டனைக்குரிய குற்றம் இல்லைங்க, ஒரு செஞ்ச தப்பு தான், ஆனால் தண்டனை சிறை தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. ஒரே ஒரு ஆப்ஷன், ஒரே ஒரு சொல்யூஷன், உங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்கலாம் ஈஸியா, அந்த ஒரே ஒரு காரணத்தை காட்டி டைவர்ஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இது வந்து வரவேற்கத்தக்க ஜட்ஜ்மெண்ட். என்னதான் நம்ம யோசிச்சாலும் ஐயோ இப்படி சொல்றாங்கன்னா இதுதாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பல இடத்துல இப்போ கள்ளத்தொடர்புகள் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, சரிங்களா? அதனால வந்து எக்காரணத்தை கொண்டு இந்த சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. நம்ம தமிழ்நாடு கலாச்சாரமே ஒருத்தனுக்கு ஒருத்தி. ஏன்னா இப்போ டைவர்ஸ் ஜாஸ்தி இருந்ததுனால இப்பயும் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க, அப்பீல் முடியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி போகாதீங்க. சப்போஸ் அது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா மேக்சிமம் 100க்கு 90 பேர் வச்சுக்கோங்க, 100க்கு 90 பேர் பொண்ணோட அப்பா அம்மா தூண்டுதல் பேர்ல ஜாஸ்தி நடந்துட்டு இருக்காங்க பிரச்சனை. அதனால எக்காரணத்தை கொண்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஈடுபடுவீங்க. எக்காரணத்தை கொண்டு ரெண்டாவது மேரேஜோ திருமணத்துக்கு மீறி கள்ள தொடர்புல இருந்தா அவங்களுக்கு கிரிமினல் குற்றம் பதிய முடியாது, அவங்களுக்கு கிரிமினல் தண்டனை சிறை தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. ஒரே ஒரு ஆப்ஷன், ஒரே ஒரு சொல்யூஷன், உங்களுக்கு டைவர்ஸ் வாங்கிக்கலாம் ஈஸியா அப்படின்னு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.